நான் ஓரமாக நடந்து போகும்போது ஒரு கார்காரன் வந்து இடிச்சிட்டான் தம்பி, என்னால் அந்த அளவுக்கு நடக்க முடியல, உன்னால் முடிஞ்ச ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் வாங்கித்தான்னு சொன்ன ஒரு தாத்தாவை தான் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் விழுப்புரத்துலேருந்து முண்டியம்பாக்கம் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆலைக்கு பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டு ஒன்று இருந்தது. அந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா வந்து ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணி உட்காந்து அந்த மாதிரி இருந்தது. சரி, நான் வண்டி விட்டு இறங்கி போயிட்டு அவருக்கு எதனா தேவைப்படுறதால கேட்கலான்னு போனேன். அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு வாரமா ஆச்சுப்பா நான் சாப்பிட்டேன், உன்னால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொன்னார். கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி நடந்து போகும்போது ஒரு கார்காரன் வந்து என்னை இடிச்சிட்டான் தம்பி, அதனால தான் எனக்கு கடைக்கு கூட என்னால் போக முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுன்னு சொன்னார். நான் உடனே வண்டி எடுத்து நேராக சாப்பாடு கடைக்கு போயிட்டேன். அந்த சாப்பாடு கடையில அங்கேருந்து ஒரு பிரியாணி வாங்கி அங்கேருந்து கிளம்பிட்டேன். சரி, அங்கேருந்து கிளம்பி ஃபஸ்ட்டு அவருக்கு போய் முதல்ல சாப்பாடு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நேராக அங்கே வந்து ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்தேன். கொடுத்த உடனே என்ன தாத்தா உங்களுக்கு பிரச்சனை, ஏன் தான் இங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி வீட்டிலேருந்து எனக்கு சண்டைப்பா, நான் தனியாக வந்துட்டேன், நான் இதுக்கப்புறம் வீட்டுக்கு போக மாட்டேன்னாரு. ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க, வீட்டுக்கு போங்கன்னு நான் சொன்னேன். இல்லைப்பா, என்னை எதனா ஒரு ஆசிரமத்தில் என்னை சேர்த்து விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்பர் கொடுத்துட்டு போனார். அவரை மட்டும் எனக்கு ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ணி கொடுங்கன்னாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அவர் இருக்கிற இடத்த பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருந்துட்டு. அதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. ரொம்ப நாளாச்சு என்ன சாப்பிடவே. சரி, சாப்பிட வாங்கி கூப்பிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் நான் கிளம்ப. இந்த மாதிரி யாராவது இல்லாதப்பட்டவங்க முடியாதவங்க யாராவது இருந்தால் உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் மட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச எதனா ஆசிரமம் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.